ஹாய் ஆல், நாம் இந்த மாதம் புரட்டாசி மாதத்தில் வந்து நான்வெஜ் எடுத்துக்க மாட்டோம். ஸோ வந்து நம்மளுடைய மிகப்பெரிய சேலஞ்சே வெஜிடபிள்ஸை வச்சு எப்படி நம்ம ப்ரோட்டீன் நீடை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறதுன்னு தான். நான் இனிமேல் போடுற வீடியோஸ் எல்லாத்துலேயுமே எப்படி வந்து வெஜிடபிள் ப்ரோட்டீன்ஸை வந்து இன்க்ளூட் பண்ணுறேன்னு காமிக்க போகிறோம். ஸோ நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பீட்ரூட் பொரியலும் ராஜ்மாவும் மஷ்ரூம் வச்சு ஒரு குருமா செஞ்சுருக்கோங்க. இதுக்கு வந்து ராஜ்மா முதல் நாளே ஊற வச்சு கொஞ்சம் வந்து வேக வச்சிடுவோம் ஒரு 5 விசிலுக்கு. அதுக்குள்ளார இந்த பக்கம் வந்து நம்ம வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் வதக்கிட்டு மஷ்ரூமையும் போட்டு வதங்கினதுக்கப்புறம் மிளகாத்தூளும் அப்புறம் வந்து கரம் மசாலாவும் போட்டு அதுவும் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்குவோம். அதுக்குள்ளே நம்ம வேக வச்சுருக்க ராஜ்மா ரெடி ஆகிடும். அது வந்து அந்த தண்ணியோடய சேர்த்துக்கணுங்க. அந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஸோ அந்த தண்ணியோடய இந்த குருமாவில் சேர்த்துட்டோம்னு வைங்களேன், அது நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ அதையும் சேர்த்துட்டு இதுக்கு வந்து தேங்காய், பெருஞ்சீரகம், கசகசா, முந்திரி பருப்பு இதை அரைச்சி அது கூட சேர்த்தோன்னு வைங்களேன், அந்த ஒரு ரிச்னஸ் கிடைக்கும். ஸோ நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இன்றைக்கி நம்ம லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணிடலாங்களா? ரைஸு, குருமா, நம்ம வந்து மோர் மிளகா போட்ட தயிர், அப்புறம் வந்து பீட்ரூட் பொரியல். டிஃபனுக்கு வந்து சப்பாத்தி, அந்த குருமாவும் தான். நம்ம வந்து டெய்லி இந்த மாதிரி ஒரு கடலையை இன்க்ளூட் பண்ணோன்னு வைங்களேன், கண்டிப்பாக நம்ம நீட் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகிடும்.